வக்ஃபு திருத்த மசோதாவை எதிர்த்து தூத்துக்குடியில் லயன் ஜெ கே ஆர் ஜெ முருகன் தலைமையில் திரளானோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக வக்ஃபு திருத்த மசோதாவை எதிர்த்து மாவட்டம் தோறும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. தூத்துக்குடி விவிடி சிக்னல் அருகில் ஜே கே ஆர் ஜெ முருகன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அவர் கூறுகையில், இஸ்லாமிய உரிமையை பறிக்கும் வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இஸ்லாமிய சகோதரர்களை பெரிதும் பாதிக்கின்ற வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவை வாபஸ் வாங்க வேண்டும். இந்த மசோதாவை வாபஸ் பெறும் வரை எங்களது ஆர்ப்பாட்டமானது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும் என அவர் தெரிவித்தார்.
வெற்றி கழகத்துடைய எங்களுடைய அன்பு தலைவருடைய ஆணைக்கிணங்க, எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர்களுடைய கட்டளைக்கிணங்க, நம்முடைய இஸ்லாமிய சமூகத்தினரை பெரிதும் பாதிக்கின்ற வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்தை திருத்த மசோதாவை கண்டிப்பாக வாபஸ் வாங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கொள்கை. உண்மையிலே இந்த கொள்கை இந்த மசோதா பாத்தீங்கன்னா சட்ட திருத்த மசோதாவானது நம்முடைய இஸ்லா இஸ்லாமிய சமூகத்துடைய வாழ்வாதாரத்தை பெரிதும் பாதிக்கின்றது. அதனாலதான் நம்முடைய தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் தளபதி அவர்கள் நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லா ஒவ்வொரு மாவட்டத்திலும் வருவாய் மாவட்டத்திலும் நம் எங்களுடைய கட்சிகள் ஆர்ப்பாட்டம் நடத்துகின்றன. அதிலும் தூத்துக்குடியில் நாங்கள் வந்து என்னது தமிழக கழகத்துடைய தொண்டர்கள் நாங்கள் இணைந்து இந்த நிகழ்ச்சியை பண்ணியிருக்கின்றோம். கண்டிப்பாக மத்தியில் வாழ்கின்ற பாரதிய ஜனதா அரசு கண்டிப்பாக இதை நீங்கள் வாபஸ் வாங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தலைவர் தளபதியுடைய அன்பு கட்டளை. இந்த மசோதாவை வாபஸ் வாங்க வரைக்கும் எங்களுடைய அந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டே இருக்கும் என்று இருக்கும். பொதுமக்கள் நலனுக்காக தான். நமது நாடு ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டது, இது பெரிதும் பாதிக்கிற சட்டம் என்பதுதான் தளபதி அவர்கள் அன்பு வெற்றி தலைவர்கள் எங்கு எங்களை அழைத்தார்கள். சரிங்களா? அதற்கு நாங்கள் இங்கு பகுதியில் உள்ள தொண்டர்களும் சேர்ந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தியுள்ளோம். கண்டிப்பாக மத்தியில் ஆள்கின்ற பாரதிய ஜனதா கட்சி இதை வாபஸ் பெற வேண்டும், இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வர வேண்டும் எங்களுடைய ஆசை. பேரு என் பேரு லயன் ஜே கே ஆர் ஜே முருகன். நான் லயன்ஸ்ல முன்னாள் கவர்னரா இருந்தேன். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இருபது வருஷமா வந்து சமூக சேவை பண்ணியிருக்கின்றேன். இப்ப நம்முடைய வெற்றிக்கு தமிழக வெற்றி கழக கட்சியில இணைந்து இணைஞ்சிருக்கின்றேன். சரிங்களா? ஸோ லயன்ஸ்ல சேவை செஞ்ச மாதிரி இந்த அரசியலும் எங்களை எனது நாங்களாம் சேவை செய்ய வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நமது கழகத்தின் வெற்றி தலைவர் தளபதியை முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. கண்டிப்பாக நடைபெறும்.